அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஐநூறு காலி பணியிடங்கள் கொண்ட அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கிறங்கிறத முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தி ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிறது இந்தியா ஃபுல்லாக இருக்க ஒரு மத்திய அரசு நிறுவனம். இது தமிழ்நாட்டிலையும் இருக்குது இந்த நிறுவனம். அங்கே இப்போ நீங்கள் அப்ளை பண்ணக்கூட இந்த அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு பணி வாய்ப்பு இருக்குங்க. அதை பற்றின விவரம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் அசிஸ்டண்ட்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனும் அப்ளை லிங்க்கும் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கலாம். கம்பெனி நேம் வந்து த ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட். அதுதான் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் ஐநூறு. அந்த பதவிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்குள்ளே நீங்கள் பதினேழு எட்டு இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. அதான் கடைசி தேதி. அடுத்து ரெண்டு எக்ஸாம் இருக்கும், ப்ரிலிமினரி மற்றும் மெயின் எக்ஸாம் சொல்லிட்டு. ப்ரிலிமினரி எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துட்டாங்க ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும், மெயின் எக்ஸாமினேஷன் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டைமில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. மொத்த காலி பணியிடங்கள் ஐநூறுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதில் தமிழ்நாட்டுக்கு மொத்தம் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குன்னா முப்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து முப்பத்தேழு வேக்கன்சிஸ் தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் சேர்த்து மற்ற மா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு ஐநூறு வேக்கன்சி வருது. தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஏழு. இதில் கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி ஒதுக்கிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்சி கேட்டகரிக்கு வந்து பன்னிரெண்டு வேக்கன்சியும், எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சியும், ஓபிசிக்கு பதினேழு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ்க்கு வந்து ஒரு வேக்கன்சியும், அடுத்து யூஆருக்கு ஆறு வேக்கன்சியும் ஒதுக்கி மொத்தம் முப்பத்தி ஏழு வேக்கன்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதவிக்கு நீங்கள் இந்தியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வயது வரம்பு இருக்குது. குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு வயதாகவும் அதிகபட்சம் முப்பது வயதாகவும் இருக்கணுங்க. அடுத்து வயது தளர்வும் கொடுத்துருக்காங்க. பொதுவாக கொடுக்குற வயது தளர்வு தான். எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து வருடங்களும், ஓபிசி என்சிஎலுக்கு மூன்று வருடங்களும், பிடபிள்யூபிடிக்கு வந்து பத்து வருடங்களும் உங்களுக்கு வயது தளர்வு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதவிக்கு அஸ் அப் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு கொடுக்குறவங்க ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். கல்வி தகுதி அதுதான். எனி கிராஜுவேஷன் முடித்தவங்க கண்டிப்பாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும்.
அடுத்து தேர்வு செய்யும் முறை நம்ம முதல்ல பார்த்தோம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான சிலபஸ் ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து ஆன்லைன் அப்ஜெக்டிவ் டெஸ்ட் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதில் பாருங்கள், டெஸ்ட் ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் முப்பது கொஷின்ஸ்க்கு இருக்கும், அது முப்பது மார்க்குக்கு. டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் வந்து முப்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து முப்பத்தஞ்சு மார்க்குக்கு இருக்கும். டெஸ்ட் ஆஃப் நியூமரிக்கல் எபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு கொஷின்ஸ்க்கு முப்பத்தஞ்சு மார்க்குக்கு இருக்கும். டோட்டலாக உங்களுக்கு நூறு கொஷின்ஸ்க்கு நூறு மார்க்குக்கு இருக்கும், அது தெரிஞ்சுக்கோங்க. அறுபது நிமிஷத்துக்கு அந்த எக்ஸாம் நடக்கும். எக்ஸாமினேஷன் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் ஹிந் ஹிந்திலையும் தாங்க இருக்கும். ஓகேவா, அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மெயின் எக்ஸாம் வந்து ஆன்லைன் அப்ஜெக்டிவ் டெஸ்ட்லேயே இருக்கும். அது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு இரநூத்தி ஐம்பது மார்க்குக்கு இருக்கும். இரநூத்தி ஐம்பது மார்க்குக்குமே இது ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நடக்கும். இதுவும் இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியில் தான் உங்களுக்கு எக்ஸாம் மீடியம் எக்ஸாம் வந்து அதுதான். ஓகேங்களா, அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாமினேஷன் சென்டரும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கும், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, நாகர்கோவில், தஞ்சாவூர், விருதுநகர் இங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து நடக்க போகிற மெயின் எக்ஸாமினேஷன் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கும். ஓகேங்களா, இந்த பதவிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் விண்ணப்ப கட்டணம் உண்டு. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து நூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸும், இவங்க இல்லாத மற்ற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் எட்நூற்றி ஐம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பதவிகளுக்கு நீங்கள் ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு அவங்களுடைய அந்த ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட் கெரியர் பேஜ் வந்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதில் பாருங்கள், இந்த ஐபிபிஎஸ் ஆன்லைன் சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, இதுதான் அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் லிங்க்கு. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் எப்படி ஓப்பன் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்க முடியும். ஓகேங்களா, அவங்க சொன்ன டேட்டு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே தான் அப்ளை பண்ணிக்கணும். அந்த லாஸ்ட் டேட்டை கணக்கில் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி எல்லா விவரங்களும் பார்த்துட்டோம். இந்த ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த நிறுவனத்தில் அசிஸ்டண்ட்டுக்கான இந்த நோட்டிஃபிகேஷனை அப்ளை பண்ணுறவங்க தவறாமல் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நிரந்தரமான அரசு வேலை தான், மத்திய அரசு வேலை. இந்த வேறு இந்த தகவலை நோட்டிஃபிகேஷனும் அப்ளை லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நோட்டிஃபிகேஷனை தரவாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.